இந்திய அணியோட கேப்டன் பதவி ரோஹித் சர்மாவுக்கு அப்புறம் ஹர்திக் பாண்டியாவுக்கு தான்ப்பா அப்படின்றது எழுதப்படாத விதியா தான் பார்க்கப்பட்டது. ஆனா அந்த ஒரு இடத்துல தான் பிசிசிஐ இப்ப ஆப்ப வச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு, அப்ப ஹர்திக் பாண்டியா இல்லைன்னா யார் கேப்டனா வருவாங்க அப்படின்றத பத்திலாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். T20 format கிரிக்கெட்ல இந்தியனோட கேப்டனா மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹர்திக் பாண்டியா காய் நகர்த்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற செய்திகள் அப்பப்ப வந்துகிட்டு தான் இருந்தது. இந்த ஒரு வேலையில தான் அதற்கு தற்காலிகமா ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க பிசிசிஐ. அதன்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹர்திக் பாண்டியாவை விட 4 முக்கியமான வீரர்கள் இந்திய அணிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பிசிசிஐ சொல்லாம சொல்லி ஹர்திக் பாண்டியாவோட கனவுக்கு கடிவாளம் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா சமீபத்துல தான் அறிவிக்கப்பட்டிருக்கு பிசிசிஐ ஒப்பந்த பட்டியல். அதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவோட அடுத்த கேப்டனா ஹர்திக் பாண்டியா இல்ல அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆண்டுக்கான பிசிசிஐ ஒப்பந்தத்துல ஹர்திக் பாண்டியா இரண்டாம் நிலையான கிரேட் ஏல தான் இருக்காரு. அதே சமயத்துல அவருக்கு மேல கிரேட் ஏ பிளஸ்ல 4 வீரர்கள் இருக்காங்க. அதுல ரோஹித் சர்மா, விராட் கோலி, Ravindra Jadeja, jasprit bumrah இருக்காங்க. இவங்க கிரேட் ஏ பிளஸ்ல இருக்காங்க. இதன் மூலமா சீனியர் பிளேயர்ஸான விராட் கோலி, ரோஹித் சர்மா இல்லாம ஹர்திக் பாண்டியாவுக்கு மேல 2 பேர் இருக்காங்க அப்படிங்கறத பிசிசிஐ உணர்த்தி இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரோஹித் சர்மாவுக்கு அடுத்தபடியா கேப்டன் பதவியில இருக்க போறது jasprit bumrah, Ravindra Jadeja, இவங்க 2 பேத்துக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பிசிசிஐ வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா T20 format கிரிக்கெட்லயும் ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்லயும் ஹர்திக் பாண்டியா துணை கேப்டனா சில தொடர்களை இருந்தாலும் கூட டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த அளவுக்கு தொடர்ந்து jasprit bumrah தான் துணை கேப்டனா இருந்துகிட்டு இருக்காரு. இதனால ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்குமே அவரே கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான T20 தொடர்ல கூட துணை கேப்டனா Ravindra Jadeja தான் செயல்பட்டாரு. அதிகமான அனுபவமும் இருக்கு. சோ Ravindra Jadeja T20 format கிரிக்கெட்லயும் ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்லயும் கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆனா ரவீந்திர ஜடேஜாவை கேப்டனா நியமிச்சாங்க அப்படின்னா அது தற்காலிகமா மட்டும்தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா அவரோட வயது இப்பவே 35 ஆகிருச்சு. அதனால கேப்டனா அதிக போட்டிகள் அவரால் பங்கேற்க முடியாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்தியாவோட கேப்டன்சில ரோஹித் சர்மாவுக்கு அப்புறம் யார் வரலாம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.